விதியின் முறைமை எத்தனை நாள் வினையீர் படுவது எத்தனை நாள் விஸ்வாசிக்க கொடுமை பல விளையும் பகையும் எத்தனை நாள் அதிக வினையும் எத்தனை நாள் அற்ப வாழ்வும் எத்தனை நாள் அதிலே குரோதி திருப்பதெல்லாம் அழியும் வகையும் என்னாலோ. பொதிகை மலையன் அரிய எனும் புகழ் சேர்காமன் திசைபாலன் போற்றும் ஒன்றன் இரு சரணம் பொருந்தி மகிழ்வதென்னாலோ. மதியை தரித்த முகில்வேணி மயிலே குயிலே வான்மணியே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. சிந்தாமணியின் பூசை செய்தால் சகத்தில் எவர்க்கும் குறை வருமோ? செல்வமுடனே கல்வியருள் திரளாய் விளையும் என்பவெல்லாம் முன்றானான போதிலேயே முதல்வி ஒன்றன் அருளுலகில் மூழ்கி கணமாய் வினையிருளும் முறிய படர்ந்து மறைந்தது போல் இந்தா எனவே நீ கொடுத்த இயல்பே அல்லால் மானிடரோடு ஏற்கை சேர்க்கை அவர் உரைத்து ஏதாகினும் உண்டோ உரையாய். மைந்தா எனவே அமுதளித்த வகையை நீயும் மறந்தாயோ? மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. வெகு நாட்பழைய அடிமையென மிகவும் கனிந்தே அருளளித்து வெளியை காட்டி களிப்புடனே விம்மி விழிநீர் சொரிந்தருள தகுமை ஞான சாரமெல்லாம் தந்தோம் தந்தோம் என்றுரைத்த தாய் தான் மறந்தால் உலகில் இனி தானார் பகையார் என் செய்கேன். புகழ் நாரணியே உன்னை விட பொருளும் அருளும் வேறுண்டோ? பொல்லாதவனே ஆனாலும் பிள்ளை இவனென்றருள் புரிவாய். வகுத்த சேயை பால் கொடுத்து வளர்க்காதிருக்கும் தாய் உண்டோ? மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.
சோத்திர வழியால் வருவினையும் தொக்கு வழியால் வருவினையும் தொடரும் சற்றுளி வழியாலும் சொல்னா உடனே ஆக்ராணம் பார்த்த வழியீர் கரணமதை பற்றி உயிரை கலங்கடித்து பண்ணும் வினையும் வெகு கோடி பாழ் போனதுவும் வெகு கோடி ஆற்றில் கரைத்த புலியெனவே ஆயிற்றொருவர் குதவியின்று அடியேன் முன்னால் ஒருவருக்கும் ஆகாதவனோ அதை இனிதான் மாற்ற வகையும் அறியாயோ வகுத்த என்னையும் மறந்தாயோ மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. நாளோ வினையோ வீணாலோ நானா தொழிலுக்கானதுவே நலையஞ்சேர் நேட்டை குதவி வரும் நாளே ஒன்றாயினும் இலையோ. சூளை குயவன் விதிவசத்தால் துக்க சுகமும் தொடர்ந்து வர உன் மார்க்கத்தால் வந்ததென்றும் சொல்வார் பாரில் சூழ் மனிதர். வேலை கிசைந்த மொழி பேசி வினையீர் புகுந்த சுகம் போதும் வினையை ஒழித்தே அமல சுக வெளியே பொருத்தி வினை பிறவி மாலும் படி நீ அருள் புரிவாய் வாலாம்பிகையே வான்மணியே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. எந்த நினைப்பும் இனி கடந்தே ஏக வெளியின் நிலை தொடர்ந்தே இரவும் பகலும் மற்ற இடம் இனிதாகிய பேரொளி விளக்கே. சந்தி கரையின் முடிவேற்றி தனையுந் தலைவன் அடி சேர்த்து சாட்சாத்கார பூரணமாய் சர்வானந்தமாயிருக்க உந்தன் இருதாள் மலர்கருணை ஒளி சேர் கனக கிரிமுடிமேல் உதித்தாய் எனது வினையறவும் உமையே இமையோர் கரசான. மந்திர கலைச்சி நவகோணம் வாழும் யோக நாயகியே. மயிலாபுரியில் வளரேசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.
காமகிரி பீடத்தழகி கனக சபையில் நடனமிடும் காத்யாயனியே கௌமாரி காமேஸ்வரியே ஈஸ்வரியே. பூமி தேவி நான் முகவன் புனித மனைவி இந்திராணி புகழ் நாராணியும் தினம் பணியும் பூர்ண கலையே கதி முதலே. சோமன் உதய மணிநுதலே சுருதி ஞான முதி முதலேது வாத சாந்த நிலையாலே சுகமே ஞான மணி விளக்கே. வாம நயனி அதிரூபி வனசாகினியே மாமணியே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மூல துதிக்கும் ஞாயிறுமாய் முளரி இதழ்வாய் சதுர்முகனாய் மூல உந்தி திருமாலாய் மூலுங்கால காலனுமாய் மேலூற்றருளுஞ் சதாசிவனும் விரியும் இதழொன்றருள் பறையும் வித்தாரமுமாய் உலகனைத்தும் விரிவாய் நின்ற விரிசுடரே. ஞால தமைந்த இருபதமும் நடன சிலம்பும் கிண்கிணியும் நணுகி பெருகும் இந்து நதி ஞான நதியாம் பரமநதி. மாலற்றவர்க்கும் உதவி நிற்கும் மதுர வச்சனி நவச்சரணி மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. ஏன்றான் மயக்க திருவினையும் மிடியும் வகையும் போதாதோ ஏழை தனையே பகைப்பவர்கள் இரு மாநிலத்தில் சலுகையுண்டாய். நான்றான் பெரியன் என்றுரைத்த நாவும் வாயும் அடைத்தமனார் நகரிற் பயணமாகி வர நடத்தாய் கருணை சுடர் விளக்கே. தான்றான் செய்த வினை முழுதும் தனக்கே அன்றி மனக்கவலை தன்னார் போமோ என் மனத்து தளர்ந்து புழுங்கும் என் செய்கேன். வான்றான் பரவும் திரிபுரையே மௌனாதீத மலர்கொடியே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.
கள்ள மயக்கந் தொடராமல் கவலை பிணிகள் அடராமல் கனவை நனவாய் தொடர்ந்தடர்ந்து கரைய விழியின் புனலாராய் துள்ளி மனந்தான் மிக சலனந் தொடுத்து தொடுத்தே அலையாமல் சுகமாய் ஒன்றன் இருபதத்தை தொண்டன் மனத்துட்கொண்டருள்வாய். உள்ளபடியே மனத்தடத்தில் ஒன்றாய் வாழும் கனியமுதே ஓங்காரத்து கொள்ளிருந்தே உயர்ந்த கமலாசனத்தரசே வள்ளல் இடத்தி அருள்மயத்தி வனச முகத்தி கனகசதி மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. பெரியோர் எவரை பழித்தேனோ பிரம தவத்தை அளித்தேனோ பெற்ற தாயார் பசித்திருக்க பேணி வயிற்றை வளர்த்தேனோ அரிய தவத்தோர் கிடைஞ்சல் செய்தே அற்பரிடத்தில் சேர்ந்தேனோ அறியாமையினால் என்ன குற்றம் ஆர்க்கு செய்தேனோ அறியேன். கரிய வினைதான் எனதறிவை கலங்க வடித்து முடிசதையும் கரைக்க ஒன்றன் கருணையினால் கடாட்சம் பொருந்த அருள் புரிவாய். வரிவில் புருவ மடமானே வதனாம் புயவாளாம்பிகையே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. கனத்த மலையை எடுத்தணுவாய் காலால் ஊன்றி மீது வைத்தால் கால்தான் தாங்க வசமாமோ கருணாநிதியே இனி உனது சினத்தை மகன் மேற் பொருத்தி நின்றால் சிறியேன் பொறுத்து நிலைப்பேனோ. சிவையே உனது தயவு வர செய்வாயினி அஞ்சுக இனமே. துணித்த மறையின் முடிவிளக்கே சோதி வதன சுடரொளியே சுத்த வியோம மண்டலத்தில் சுகமாய் வளரும் துரந்திரியே மனத்துள் அழுக்கை அகற்றி ஒன்றன் மலர் பாதமதில் சேர்த்தருள்வாய். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.
கிளியே அருண ஒளிச்சுடரே கிருபானனமா முழுமதியே கெடியாம் ஒன்றன் இரு பதங்கள் கிடைக்கும் வகையும் பெறுவேனோ. ஒளியாயிருக்கும் கனக சபை ஒன்றே இரண்டே விபரீதமே உரைக்கும் கருணாநிதிமயிலே உதித்த பரமனுடன் நாடும் அழியாரமுதே பரம்பரையே அணுவில் அணுவாய் அண்ட பிண்டம் அமர்ந்த சிவமே ஞானவெளி கரசே வேத துட்பொருளே. வலியே சுழியில் நடமிடம் கண்மணியே எளியேற்கினி அருள்வாய். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. கவலை கடலில் வினையலையில் கனத்த மனமாகிய மடுவில் கை நீச்சாக நீந்த என்றால் கரைதான் அடுத்து கிட்டவில்லை. சவல மலையில் இடர்படவும் தகையும் வெகுளி மகரமது தாவி வரவும் கைப்பிடிக்க தானாதரவும் இல்லாமல் குவளை விழியில் புனல் பெருக கோகோ என யான் அழுது நின்றால் குறித்துன் அருள் தோணியில் ஏற்றி கொண்டே கரையில் சேர்த்தருள்வாய். மௌன சிவனாரிடபாகம் வளரும் கருணாநிதிமயிலே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. நல்லார் நடக்கும் வகையறியேன் நான் நான் எனவும் உலகமதில் நாடு வீடு மாடு மக்கள் நம்பு மனையாள் வாழ்வதனில் பொல்லா வறுமை பொருந்தி வர புல்லர் தம்பால் வருந்தி நின்று பொழுதை வீணா கழித்தொழித்து பொய்யாம் உடலும் வீழ்ந்து விடில் எல்லாம் எனதென்றிருந்தவெல்லாம் எல்லளவும் பின் தொடர்வதில்லை. இவற்றில் நிறுத்தி மயக்குவதை யானோ அறியேன் விதிவசத்தால். வல்லானவத்தாள் அழியாதென் மனத்தில் குடிகொண்டாண்டருள்வாய். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.
அடியார் செய்யும் வினை தனக்கோர் அருள் செய்து வந்து காக்கிலையோ. யான் மாத்திரந்தான் ஒன்றனுக்கே ஆகாதவனாய் போனேனோ. படிமேல் முன் செய்தவ குறையோ பக்தர் தமக்கு தீம்பு செய்த பாபந்தானோ அறியாமற் பலவாய் என்றன் உயிர் மருகி முடியா கலக்கங் கொள்ள வைத்து மூழ்க அடித்தால் என் செய்கேன். மோசமான இருவினையில் முளைத்தே எழுந்த சனனமதே மடிய கருணை இனி அருள்வாய் புவனை வாழை திரிபுரையே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. எங்கும் சரியாய் நீ இருந்தே ஏற்றல் குறைச்சல் பேதகற்றி என்னாருயிரை இப்பிறப்பில் எடுத்தாட்டியதும் அறியேனே. சங்கம் ஆழி தரித்தவளே சகல உயிர்க்கும் உயிருக்குயிராய் தானாயிருந்த தவ பொருளே தமியேன் செய்த வினை முழுதும் மங்கும் படியே நீ பார்த்து மடங்கா ககன பெருவெளியில் மாறாதருண கமலமதில் வாழ கருணை நீ அருள்வாய். வங்க கொழிக்கும் பொன்னி நதி வளர்ந்த புனலாரிசைந்து வரும் மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. ஓலமிடவும் அமலையும் தான் உறுதி மனதேற் பொருந்தவில்லை. ஒரு நாளிகையாயினும் இடியன் உபய பதத்தை நினைத்ததில்லை. காலம் அறிந்து நினதடியார் கருது மொழியும் கேட்டதில்லை. கனவாகிய சம்சாரமெனும் கடலை நிடை வீழ தலைமோத நீல இருளில் விழிக்குருடாய் நின்றே மயங்கி கிடைப்பேனை. நீதான் கிருபை பொருந்தி ஒன்றன் நெறிதான் அளித்து நிலை வைப்பாய். வாலை வடிவே ககனமுடி வான திருவே மலைமகளே. மயிலாபுரியில் வளரேசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.
ஆண்டவளும் நீயாமாகில் அழகு துறைச்சி நீயாகில் அருணன் நிறத்தி நீயாகில் அமுத சிவத்தி நீயாகில் பூண்ட இமயாச்சலத்தின் உயர் பொன்னே நீதானாமாகில் புகழ்ந்தே எனக்குன் அருள் முளைப்பால் புசிக்க கொடுத்த தாயாகில் நீண்ட புகழ் உன் சமயமெனும் நெறி தந்துதவும் நிஜமாகில் நிலத்தின் எனையே பகை தகற்ற நேரிட்டிருப்பார் பேருடலம் மாண்டு விடவே அருள் புரிவாய் வாராகினியே அருள்மணியே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. அலையில் துரும்பாய் மனம் அலைய அனலில் மெழுகாய் மனம் உருக அழிந்த பழம் போல் உடல் தளர அருவி விழிகள் புனல் சொரிய கலையில் அறிவும் பிசகி நின்ற கலக்கம் அதனை அகற்றி ஒரு கணஞ்சேர் ஒன்றன் இணையடியை காண வசங்கொண்டிருக்க வைப்பாய். சிலையை பிடித்த கரத்தழகி சிவதி தவதி பவம் அகற்றி செயமே தரித்த மனோகரதி சிந்தாமணி ரத்தினாபரணி மலையில் உதித்த நவபீட வாச்சம் உரை மாயேஸ்வரியே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி போற்றி போற்றி.